Tube Tamil வணக்கம். ஸ்ரீலங்காவில் அடித்து கொட்டி கொண்டிருக்கும் மழையும் டிட்லா புயலும் ஏற்பட்டிருக்கின்ற அவலங்களும் ஐரோப்பா முதல் உலக நாடுகளினுடைய ஊடகங்களில் இன்று காலை முதலிடம் பிடித்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவில் நவம்பர் பிப்ரவரி மாதம் வடகிழ் பருவப்பெயர்ச்சி காற்று காலம் வடக்கு கிழக்கு பகுதியில் மழை பெய்யும் மலையகத்தின் ஒரு பகுதியிலும். ஆனால் வழமைக்கு முரணாக களனிகங்கை பெருக்கெடுத்திருக்கின்றது. தெற்கில் ஏற்பட்டிருக்கின்ற வெள்ள அனர்த்தமானது காலநிலை மாற்றத்தின் தெளிவான அடையாளமாக இருக்கின்றது. உலக நாடுகள் பருவநிலை மாநாடு என்ற மாநாட்டை நடத்தி வருடந்தோறும் கூடிவிட்டு பிரிந்து செல்லுகின்றார்கள். ஏழை நாடுகளுக்கு காலநிலை மாற்றத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்பிற்கு வழங்க வேண்டிய பணத்தை அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட பிரபலமான நாடுகள் எல்லாம் வழங்க மறுத்து வருகின்ற காரணத்தினால் ஏழை நாடுகள் துயர வெள்ளத்தில் குளிக்கின்றன. ஸ்ரீலங்கா மட்டுமல்ல, தாய்லாந்து, இந்தோனேசியா உள்ளிட்ட தெற்கு தென்கிழக்காசிய பகுதிகளில் அடித்து கொட்டி கொண்டிருக்கின்ற மழை உலகை வெப்பமாக்கி மேற்கு நாடுகள் பெரும் செல்வத்தை அனுபவிக்க ஏழை நாடுகள் வெள்ளத்தில் மூழ்குவது எந்த வகையில் நியாயம் என்ற கேள்வியை ஸ்ரீலங்காவில் ஏற்பட்டிருக்கின்ற வெள்ளம் உலக அரங்கில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. உலக நாடுகள் உதவி செய்வதாக கூறினாலும் கூட உள்ளக கட்டமைப்புகள் அழிவடைந்திருக்கின்றன. மண் சரிவுகள் பெரும் துயரமாக இருக்கின்றது. இவை அனைத்திற்கும் சர்வதேச சமுதாயம் பெரு விலையை கொடுக்காமல் விடுமாக இருந்தால் காலநிலை பருவநிலை மாநாடுகளை நடத்துவதில் அர்த்தமே இல்லை என்பதுதான் இந்த மழை தரும் பாடமாக இருக்கின்றது. இப்பொழுது இந்திய அணி இறங்கி இருக்கின்றது. ஸ்ரீலங்காவில் நடைபெற்றிருப்பது என்ன? இன்று காலை ஐரோப்பிய ஊடகங்களில் ஸ்ரீலங்கா மறுபடியும் தலைப்பு செய்தியாக இடம் பிடித்தது. ஸ்ரீலங்காவில் ஏற்பட்டிருக்கின்ற வெள்ள அனர்த்தம் காரணத்தினாலும் மண் சரிவு, வெள்ள பெருக்கு போன்றவை காரணமாகவும் 123 பேர் இதுவரை மரணமடைந்து 130 பேரை காணவில்லை என்றும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஐரோப்பாவில் காலநிலை பருவநிலை மாநாட்டில் அக்கறை இல்லாமல் இருக்கின்ற உலக வல்லரசுகளும் பணக்கார நாடுகளும் செய்கின்ற செயலுக்கான விளைவுகளை சம்பந்தம் இல்லாமல் கைத்தொழிலை உருவாக்குவதற்கு தடுக்கப்பட்ட, பெருந்தோட்டத்திற்கு மேலால் முன்னேற விடாமல் நிறுத்தப்பட்ட, குடியேற்றவாதத்தின் பொருளாதார கொள்கைகளுக்குள் சிக்கப்பட்ட இலங்கை போன்ற நாடுகளில் ஏற்பட்டிருக்கின்ற அனர்த்தங்களுக்கு மேற்கு நாடுகளும் பெரும் கைத்தொழில் நாடுகளும் பொறுப்பு கூற வேண்டும் என்பது முக்கியமான விடயமாகும். ஏனென்றால் 43,995 பேர் இப்பொழுது அரசாங்க கட்டிடங்களில் கொழும்பு பகுதிகளில் அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் வீடுகளை இழந்திருக்கின்றார்கள் என்பதும் வரலாற்று பெரும் சோகமாகும். வரலாற்றில் என்றுமில்லாத பெரும் மழை அடித்து கொட்டிக் கொண்டிருக்கின்றது. புயலின் பெயர் டிட்வா என்று கூறுகின்றார்கள். இதனுடைய நகர்வு மெதுவாக இருக்கின்றது. எப்பொழுதுமே புயல் மெதுவாக நகருமாக இருந்தால் மழை நிற்கப் போவதில்லை. புயல் இருக்கும் இடத்தில் மழை பொழிந்த வண்ணமே இருக்கும். யாழ்ப்பாணத்தின் மேலால் இந்த புயல் இருந்திருப்பதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்தியாவிலிருந்து விமானம் ஒன்று உதவியுடன் இலங்கை சென்று இருப்பதாகவும் இந்தியாவினுடைய மீட்பு பணியாளர்கள் இப்பொழுது இலங்கையில் இறங்கி இருப்பதாகவும் இலங்கை செய்திகள் கூறுகின்றன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உதவிகளை அனுப்பி இருக்கின்றார். மேலும் உதவிகளை அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். sri lanka அரசாங்கம் விரைந்து செயற்பட்டு இராணுவத்தை சகல பகுதிகளுக்கும் அனுப்பி இருக்கின்றது. மக்களை மீட்கும் பணியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். சகல இடங்களிலும் sri lanka அரசாங்கத்தினுடைய ஹெலிகாப்டர்கள், கப்பல்கள் போன்றவை இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டு இருக்கின்றன. இது போன்ற புயல் இந்தோனேசியாவில் சென்யார் என்று அடித்து 90 பேரை கொன்று தள்ளி இருக்கின்றது. தொகை உயர்ந்து கொண்டிருக்கின்றது. வடக்கு சுமாத்திராவில் 116 பேரை அடித்து தள்ளி இருக்கின்றது, மரணமடைந்திருக்கின்றார்கள். தாய்லாந்தில் ஒரே நாளில் 335 மில்லிமீட்டர் மழையும், மட்டக்களப்பில் அதுபோல ஒரே நாளில் 300 மில்லிமீட்டர் மழையும் பொழிந்து தள்ளி இருக்கின்றது. இலங்கையின் பல பாகங்களில் 300 மில்லிமீட்டர் மழை பொழிந்து தள்ளி இருக்கின்றது. இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா போன்ற நாடுகள் ஸ்ரீலங்காவிற்கு உதவி செய்வதாக கூறுகின்றன. அமெரிக்காவினுடைய ராஜாங்க திணைக்களம் தமது உதவிகளை வழங்குவதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றது. ஸ்ரீலங்காவினுடைய 25 மாவட்டங்கள் அனர்த்த நிலையில் இருப்பதாகவும் பல இடங்களில் வீடுகள் மூழ்கிவிட்டன. மக்கள் கூரைகளில் இருந்து மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டம் மிக மோசமாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. களனிகங்கையினுடைய நீர்மட்டம் உயர்ந்திருக்கின்றது. இது மேலும் உயரமாக இருந்தால் கொழும்பு பிராந்தியத்திற்கான குடிநீர் வழங்கலில் சிக்கல் ஏற்படும் என்றும் 7 அடி மேலும் உயரமாக இருந்தால் ஆபத்து என்றும் கூறுகின்றார்கள். இன்று அதிகாலை இந்தியாவில் இருந்து வந்திறங்கி இருக்கின்ற 79 ஆண்கள் 4 பெண்களை கொண்ட குழுவினர் மீட்பு பணிகளில் இறங்க இருப்பதாக கூறப்படுகின்றது. அரநாயக்கா அம்பலாங்கந்தை பகுதியில் மண் சரிவில் 120 பேரை காணவில்லை என்று அதிர்ச்சி செய்தி ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. இதில் 20 குழந்தைகள் அடக்கம் என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்காவில் இப்பொழுது தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்கள் அவர்களுடைய விசா முடிவடையுமாக இருந்தால் மேலும் 7 நாட்களுக்கு எந்த கட்டணமும் இல்லாமல் அவர்கள் விமான நிலையம் சென்று பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை முழுவதும் 1,02,877 குடும்பங்களை சேர்ந்த 3,73,428 பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கடைசியாக வந்த புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. வெலிமடையில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக நுவரேலியா வீதி போக்குவரத்து தடை ஏற்பட்டிருக்கின்றது. ஹம்பகாவில் 300 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை பொழிந்து தள்ளி இருக்கின்றது. எதிர்வரும் 24 மணி நேரங்களில் மகா ஓயா நீர்மட்டம் உயரும் என்றும் மேடான பகுதிகளில் பெய்த மழையானது இப்பொழுது நதியை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மோசமான மழை வெள்ளம் மகா ஓயாவை நிறைத்திருக்கின்றது. பொதுவாக ஸ்ரீலங்காவினுடைய உயர்ந்த நிலப்பகுதிகளில் மண் சரிவு என்பது வழமையாக நடைபெறுவது இப்பொழுது உச்சக்கட்டத்தை அடைந்திருப்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை யாழ்ப்பாண பகுதியிலும் பெருமழை தொடர்ந்து பல வாரங்களாக பெய்து கொண்டிருக்கின்றது. பல இடங்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு இடங்களில் இருந்து வருகின்ற புகைப்படங்களையும் பார்க்கின்ற பொழுது வெள்ளமானது முழங்காலை தாண்டி உயர்ந்து யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உணவுப் பொருட்கள் என்ன, வேலை வாய்ப்பு என்ன, இப்பொழுது அனர்த்த உதவிகளை எப்படி எடுத்து செல்வது, வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற உதவியானது மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியுமா என்கின்றார்கள். மட்டக்களப்பு கொண்டு செல்வதற்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து இயலாத நிலை இருக்கின்றது. ஆகவே அந்தந்த பிரதேசங்களுக்கு நேரடியாக பணத்தை அனுப்பி அப்பகுதியினுடைய மீட்பு பணிகளை செய்ய வேண்டியது புலம்பெயர் மக்களினுடைய கடமையாக இருக்கின்றது. இந்த மீட்பு பணியில் புலம்பெயர் Tamil மக்கள் மிக ஆழமாக இறங்கி உதவிகளை செய்ய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது. இந்த நேரம் உதவி செய்ய வேண்டியது எல்லோருடைய கடமையாகவும் இருக்கின்றது. ஸ்ரீலங்காவின் நிலைமை நிமிடத்துக்கு நிமிடம் மோசமாகி கொண்டிருக்கின்றது. இது சாதாரணமான விடயம் அல்ல. உலகத்தின் பருவநிலை மாற்றம் அடைந்து விட்டது. புவி வெப்பத்தை கட்டுப்படுத்த தவறிவிட்டார்கள். வடதுருவ பனி உருகி கடல் மட்டம் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. மாலத்தீவு, sri lanka போன்ற தீவு நாடுகளுக்கு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு அபாயம் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தொடர்ந்து எச்சரித்து வருவதும், கடல் மட்ட உயர்வு மட்டுமல்ல, மழை வெள்ளம் போன்றனவும் பெரும் பிரச்சனையாக மாறும் என்பதனால் உள்ளக கட்டமைப்புகளுக்கான நிதியை பெருமளவில் ஒதுக்கீடு செய்து உலக வங்கி, ஆசிய வங்கி போன்றவற்றினுடைய உதவியுடன் ஸ்ரீலங்காவை வெள்ளப்பெருக்கிலிருந்து காப்பாற்றும் நடவடிக்கைகளை இனி துரிதமாக எடுக்க வேண்டிய ஒரு காலத்தின் விளிம்பில் நிற்கின்றோம் என்பதை இந்த மழை வெள்ளம் எல்லோருக்கும் பொதுவாக உணர்த்தி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.